முதலாவதாக தாவீது கிட்ட இருந்த பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இதுதான் அவன் அஸ்திவாரம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 1 சாமுவேலின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 45வது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். இதுதான் தாவீதுடைய ப்ளஸ் பாயிண்ட். நம்ம ஊழியமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆர்கனைசேஷனாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஒரு கம்பெனி தொடங்குறீங்க இருக்கட்டும், ஒரு குடும்ப வாழ்க்கையை தொடங்குறதா இருக்கட்டும், உங்கள் அஸ்திவாரம் கர்த்தருடைய நாமத்தின் மேலே இருக்கணும். உங்களுடைய நம்பிக்கை அவர் மேலே தான் இருக்கணும். ஈட்டி மேலே நம்பிக்கை இருக்கக்கூடாது, கேடகத்து மேலே நம்பிக்கை இருக்கக்கூடாது, எது மேலே நம்பிக்கை இருக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேருடைய நம்பிக்கை எது மேலே இருக்குது அப்படின்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடியது அட்வான்டேஜஸ் மேலே, அவங்ககிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் மேலே, அவங்ககிட்ட இருக்கக்கூடியதான உலகத்தில் இப்போ ஒரு போர் வீரன் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் இருக்க எல்லா போர் வீரனும் யார் மாதிரி வருவான்? கோலியாத்து மாதிரி தான் வருவான். அதுதான் ப்ரொசீஜர். இன்றைக்கி உலகத்துக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரை தான் உலகம் சொல்லுது. இப்போ நாமளே மறைமுகமாக நம்ம அந்த ப்ரொசீஜரை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்கிறோம். நான் தப்புன்னு சொல்லலை, மறைமுகமாக அதை சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? படிக்காவிட்டால் நடுத்தரில் நிற்ப, படிக்காவிட்டால் உன் வாழ்க்கை ஒன்றுமே இல்லை. அப்போது இந்த உலகத்தினுடைய ஃபார்முலா அதுதான் கரெக்ட், அதுதான் கரெக்ட். உலகத்தை பொறுத்த வரைக்கும் படிக்காவிட்டால் ஒன்றுமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி உலகம் வந்து அறிவிலால் நிறைந்திருக்கிற உலகம். படிக்காத பிள்ளைகளுக்கு ஒன்றுமே இன்றைக்கி ஃப்யூச்சரே இல்லைங்கிற அளவுக்கு உலகத்தை மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தாவீது வரான், எப்படி வரான்? நீங்கள் எல்லாம் ஒரு ஃபார்முலாவில் வரீங்க, நான் வேற ஒரு ஃபார்முலாவில் வரேன். எந்த ஃபார்முலா? நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் நான் வருகிறேன். என்னுடைய நம்பிக்கை என் கையில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் மேலே இல்லை, என் கையில் இருக்க அட்வான்டேஜஸ் மேலே இல்லை, என்கிட்ட இருக்கிற குவாலிஃபிகேஷன் மேலே இல்லை, என் நம்பிக்கை கர்த்தரின் மேலேயே. இதுதான் உங்களுடைய பேஸாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் வரும்போதே தன்னுடைய நம்பிக்கையை எது மேலே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவங்ககிட்ட இருக்கக்கூடியதான ப்ளஸ் பாயிண்ட்னு உலகம் சொல்லக்கூடிய, உலகம் பாராட்டக்கூடிய, அது எது வேணா இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் தான் எப்பவுமே சொல்வேன், உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் வந்து கர்த்தர் கொடுத்தது, அது உலகத்தில் வந்து நீங்கள் கற்றுக்கொண்டது. ஆனால் இது மேலே உங்கள் ஊழியமோ வாழ்க்கையோ அமையக்கூடாது. உலகத்தார் அதை அமைக்கிறாங்க. அப்படி தான் ஒரு இசை வல்லுநர் இருக்கிறாருன்னா தன்னுடைய வாழ்க்கையை இசையை நம்பி அமைக்கிறார். அவர் இசைக்குள்ளே இருந்து அப்படியே இசையில் வளர்ந்து அதில் ஒரு பெரிய ஆளாகி அதில் அவர் சாதனை பண்ணி உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு வர்றாரு இசையில். ஒரு விளையாட்டு வீரர் இருக்கிறாருன்னா அந்த விளையாட்டின் மேலே தன் வாழ்க்கையை அமைச்சு கொள்றார், தன் ஃபியூச்சரே அந்த விளையாட்டு மேலே அமைக்கிறார். ஸோ அதில் ஓடியோ அது விளையாடியோ அவர் பணம் சம்பாரித்து ஒரு சாதனை செஞ்சு உலகமே அந்த விளையாட்டினால் அவர் வந்தாருன்னு சொல்ல வருது. இது அவர்கள் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறவர்கள். எங்கிட்ட விளையாட்டும் இருக்கும், எங்கிட்ட இசையும் இருக்கும், எங்கிட்ட கர்த்தர் கொடுத்த எல்லா டேலண்ட்டும் இருக்கும். ஆனால் நான் வர்றது எதில் வருவேன் தெரியுமா? நான் வருவது தேவனுடைய நாமத்தில் வருவேன். என் நம்பிக்கை எங்கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் மேலே இருக்கக்கூடாது, என் நம்பிக்கை என் தேவனாகிய கர்த்தர் மேலே இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அந்த நம்பிக்கையில தான் வராங்க.
ஒரு டினாமினேஷனுக்குள்ளே வந்துட்டா அந்த டினாமினேஷன் என்னை பார்த்துக்கோ, நான் வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே இருந்தால் அந்த ஆர்கனைசேஷன் என்னை காப்பாற்றிரும், என்கிட்ட இப்படி ஒரு படிப்பு இருந்தால் போதும், நான் எப்படியாவது அமெரிக்கா போய் கனடா போய் ஆஸ்திரேலியா போய் நான் வாழ்க்கையை பொழைப்பை நடத்தி கொள்வேன், என்கிட்ட அந்த ஒரு டேலண்ட் இருக்கு போதும், இதை வச்சே என் லைஃப்பை ஓட்டிடுவேன். இல்லை இல்லை இல்லை, இது ஃபெயிலியர். எத்தனையோ பேருக்கு அது ஃபெயிலியர். ஒரு யூனிக்கான அழைப்பு யாருக்கு தெரியுங்களா? கோலியாத்துக்கு. அவனுக்கு ஈக்குவலான ஒருத்தன் கிடையவே கிடையாது. அதாவது சவுல் ராஜாவாகும் போது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை மாதிரி உயரமான ஒருத்தன் இல்லை. ஆனால் சவுலை விட உயரமான ஒருத்தன் வந்தான் பாருங்க, அதான் விஷயமே. அவன் வந்து நிற்கிறான் பாருங்க கோலியாத் அளவில், அதான் யூனிக்கான அழைப்பு. அவன் அளவில், அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு யூனிக்கான அழைப்பு. அவனை மாதிரி ஒருத்தன் கிடையவே கிடையாது. ஜெயிண்ட் அவன். அவன் நம்பினது ஈட்டிய, அவன் நம்பினது கேடகத்தை, அவன் நம்பினது பட்டயத்தை. அவன் அவ்வளோ ஜெயிண்டாக இருந்தவனும் அவன் நம்பிக்கை எது மேலே இருக்குது? அவனை சுற்றி இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் மேலே இருக்குது, வெப்பன்ஸ் மேலே இருக்குது. ஆனால் தாவீதோட நம்பிக்கை எதன் மேலே இருக்குது? கர்த்தர் மேலே இருக்குது. அதுதான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். இன்னைக்கு எதை நம்பி ஊழியம் பண்ணுறீங்க? யாரை நம்பி ஊழியம் பண்ணுறீங்க? யாரை நம்பி பிஸ்னஸ் செய்கிறீங்க? பிஸ்னஸ்ஸு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் தேவை, ஆலோசனை கொடுக்குறவங்க தேவை, நமக்கு கூட ஹெல்ப் பண்ணுறவங்க தேவை. ஆனால் என்னுடைய நம்பிக்கை கர்த்தர் பேரில். ஏன் தெரியுமா? அந்த ஆலோசனை கொடுக்கிறவனோ உதவி செய்கிறவனோ எனக்கு கூட இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸும் ஒரு நாள் என்னை விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை தனியாய் விட்டு விட்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரே நேரத்தில் கூட அத்தனை பேரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் மேலே அஸ்திவாரம் போட்ட நான் எந்த புயலும் மழையும் அடைத்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. ஊழியத்தின் பாதையில் நீங்கள் வரும்போது உங்களை விட்டு போவதற்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, உங்களை ஏளனமாக பேசுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, தனித்து விடப்படுவீங்க, யாருமே இல்லம்பிங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு யார் இருப்பா தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே உன்னோடு கூட இருந்தார். அதுதான் அஸ்திவாரம், அதுதான் பேஸ். அந்த பேஸ் மேலே நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வரவங்க எல்லாருமே ஏதோ ஒன்று மேலே தங்களுடைய பேஸை போட்டுக்கிட்டு வராங்க. படிப்பின் மேலேயோ, தங்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட் மேலேயோ, அல்லது தங்கிட்ட இருக்கிற டேலண்ட்ஸ் மேலேயோ, அல்லது நமக்கு பின்புலமாக இருக்கக்கூடியதான ஃபேமிலியோ, அல்லது பின்புலமாக இருக்கக்கூடியதான யாரோ ஒருத்தர் இல்லைங்க. நமக்கு பின்புலம் எல்லாமே விசிட்டிங் கார்டு, பேஸ், அஸ்திவாரம் அத்தனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் சொல்லுவேன், அவர் நாமத்தில் வந்தவன் தோத்ததாக சரித்திரமே கிடையாது. தோக்கவும் விடமாட்டார். அது எதிரில் நிற்கிறது கோலியாத்தா இருக்கட்டும், ஏனோக்சின் புத்திரராகிய ராட்சதராக இருக்கட்டும், எதிரில் நிற்கிறது செங்கடலாக இருக்கட்டும், எதிரில் நிற்கிறது எரிகோ கோட்டையாக இருக்கட்டும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அந்த நாமத்துக்கு தான் சக்சஸ். உங்ககிட்ட இருக்கிறது வேற, அவங்ககிட்ட இருக்கிறது வேற. அவன் உலகம் ப்ரொசீஜர் படி அதான் கரெக்ட். நான் அதை குற்றமாக சொல்லவே இல்லை. அது உலகத்தின் ப்ரொசீஜர். உங்களுக்கும் எனக்கும் வேற ப்ரொசீஜர். நாம் போகிறது அவருடைய நாமத்தினால. அதுதான் இம்பார்ட்டன்ட்.